நாங்க வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்துல தான், நல்லா புரிஞ்சுக்கங்க. அது வரைக்கும் நான் சாதியத்துடைய தலைவர் தான், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துடைய தலைவர் தான் நான். ரெண்டாயிரத்துல தான் அரசியல் மாற்றம் வேணும், அரசியல் இருந்தாதான் ஆட்சியில் அங்கீகாரம் பெற முடியும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சோம் ரெண்டாயிரத்துல. அப்போ நான் அதை தானே முன்னோக்கி செல்லணும், அதுல என்ன தவறு இருக்கு?
ஒரு காலகட்டத்துல இருந்தது ஓகே. இப்ப மறுபடியும் இப்பவும் சாதிய பெருமைகள் தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அந்த பெருமையை நான் சொல்லாம இருக்க முடியாது இல்லையா? மக்கள் மனநிலையில சொல்லணும்ல. நான் யாரையும் கான்ட்ரவர்ஸ் பண்ணலையே. என்னுடைய நான் பிறந்த குலத்தை பெருமையாக சொல்வதே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதன் அடிப்படையில் சொல்றேன்.
இல்ல, சாதிய பெருமைகள் சொல்றவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய வாதத்தை தான் நீங்க முன்வைக்கிறீங்க. இப்படி சொல்லும்போது எப்படி சமத்துவம் வந்து நிலவும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ மாநாடு நடத்தின எல்லா சமத்துவமாக தான், எல்லா ஜாதி சமுதாய தலைவர்களும் ஒருங்கிணைத்தான் நடத்தினேன். அதை ஏற்றுக்கொண்டு தானே அவங்க வராங்க. அப்படின்னா அவங்க புறக்கணிச்சுக்கலாம் இல்லையா?
அரசியல் நோக்கங்களுக்காக மேடையில ஒன்று கூடுறது ஓகே, யதார்த்தத்துல சமூகத்துல அப்படி இருக்குதா அப்படிங்கிறதான கேள்வி.
ம், ஆமா இருக்குல்ல. என்னுடைய அரசியல் பயணத்துல வந்து எல்லா ஜாதிக்காரர்களும் முக்கிய அங்கம் வகிச்சிருக்காங்கல்ல, எல்லா ஜாதிக்காரர்களும் நம்ம பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்கல்ல, அதுலயே சமத்துவம் இருக்குல்ல.
சாதி ஒரு சாதியை பெருமை பேசுறது அப்படிங்கும்போது இன்னொரு சாதியை வந்து இழிவா பேசுறதுக்கான சம
நான் அப்படி சொல், நீங்க நீங்க தான் தப்பா சொல்றீங்க. இன்னொரு சாதியை குறைத்து அப்படி கிடையாது.
தனக்கும் கீழே ஒருத்தர் இருக்கிறாருங்கிறதான அதோட சாதியத்தோட அடிப்படையே.
இன்னொரு சாதி இன்னொரு சாதியை குறைத்து நான் பெருமைப்படுத்தவில்லை. என் குலத்தை, நான் பிறந்த குலத்தை நான் பெருமைப்படுத்துகிறேன். இதுதான் உண்மை. நான் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவன் என்பதை பெருமைப்படுத்திக் கொள்கிறேன். அதுல என்ன தவறு இருக்கு? இன்னொரு சாதியை நான் குறை சொல்வது கிடையாது. எந்த சாதியும் நான் குறை சொல்லி நான் என்னுடைய சாதியை பெருமைப்படுத்தவில்லை. எங்களுடைய குலம் இப்படி வேளாண்குடி, வேளாண் தொழிலை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற பெருமைப்படுத்த.